இந்த கொடியை தான் எங்க அண்ணன் கொடி நினைச்சிட்டு இருக்காங்க. அவரே அவர் பாட்டன் கொடியை தர, அதுக்கப்புறம் அவர் ஒரு பேரை எடுத்தாரு, அதுக்கு பின்னாடி வந்த பேரை நான் அதை எடுத்துட்டேன். இது என் பரம்பரை கொடியப்பா. என் பாட்டன் கரிகால் சோழன் இருந்து அருண்மொழியும் அவன் மகன் அரசேந்திரனும் ஏந்தி பிடித்த கொடி. அது எங்கள் உயிர் கொடி, எங்கள் உறவு கொடி, எங்கள் உணர்வு கொடி, அதுவே எங்கள் புலிக்கொடி. தூக்கி பிடி, அவ்வளவுதான். எவனாவது குறுக்க குறுக்க இப்படி பேசிட்டு வந்தா திருப்பி அடி, அவ்வளவுதான்.
தமிழ் பகை முடிக்க வந்த பெரும் நெருப்பு, 12 கோடி தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கை, தலைவர் தந்த தமிழ் கொடை அருமை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உங்களோடு.
என்னுடைய உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். நாம் நம் உயிர் தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களினுடைய பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். தலைவர் அவர்கள் பிறந்த நாளை ஒருபோதும் கொண்டாடியதில்லை. அதற்கு காரணம் நன் சங்கர் அவர்கள் அவருடைய மடியிலேயே உயிரீகம் செய்தார். அடுத்த நாளில் அண்ணனுடைய பிறந்த நாள் வருகிறது. அதனால் அந்த நாளை அவர் கொண்டாடுவதில்லை. பிறந்த நாள் முழுமைக்கும் அவர் உணவருந்தியதும் இல்லை. அண்ணன் சங்கர் அவருடைய நினைவிலே அதிலேயே ஊறி திளைத்திருப்பார்கள். தனியாகத்தான் இருப்பார்.
எல்லாவற்றிலும் தலைவருடைய பேச்சை கேட்கிற நாம் இந்த ஒரு இடத்தில் அவர் பேச்சை கேட்பதில்லை. அதை மீறி நாம் பிறந்த நாளை கொண்டாடுகிறோம். தலைவரை பற்றிய செய்திகளை, பெருமைகளை, அருமைகளை, அனுபவத்தை பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு நாளாக இந்த நாளை நாம் பயன்படுத்திக் கொள்வோம். நம் இனத்திற்கென்று ஒரு நாடு தேவை. என்றைக்கு ஒரு இனம் முழுமையான விடுதலை அடையும் என்றால் அந்த இனம் என்றைக்கு தனக்கென்று ஒரு நாடு அடைகிறதோ அன்றுதான் அது முழுமையான விடுதலை அடையும். இதை தமிழ் பேரினத்தில் உணர்ந்து தெளிந்த ஒரு மகன் நம்முடைய தலைவர் மட்டும்தான். சுதந்திரம் அடைந்தே ஆக வேண்டும், இல்லை என்றால் நாம் அடிமையாக வாழ நேரிடும். தன்மானம் இழந்து தலைகுனிந்து வாழ நேரிடும். பயந்து பயந்து ஒரு பதற்றத்தோடே வாழ நேரிடும். படிப்படியாக அழிந்து போக நேரிடும். அதனாலே நாம் சுதந்திரத்தை அடைந்தே ஆக வேண்டும். இது முன்னவர்கள் வியட்நாம் விடுதலைக்கு புரட்சி செய்த ஹோசிமின் ஒரு முழக்கத்தை முன்வைக்கிறார். என் உடன் பிறந்தார்களே, ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நாம் அடிமையாக வாழ்வதை விட ஒரு நொடியேனும் சுதந்திரமாக வாழ்ந்து சாவது மேலானது என்ற முழக்கத்தை ஹோசிமின் முன்வைக்கிறார். இந்த மண்ணிலே தோன்றிய மகத்தான அறிவாசான் அதனால் அம்பேத்கர் அவர்கள் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நாம் அடிமையாக வாழ்வதை விட அரை நொடியேனும் சுதந்திரமாக வீரமாக வாழ்ந்து சாவது மேலானது என்ற முழக்கத்தை முன்வைக்கிறார்கள். அதை போலவே நம்முடைய முன்னவர்கள், நம் மூதாதைகள் பூலித்தேவன், அழகுமுத்துக்கோன், தீரன் சின்னமலை, மருதுபாண்டியர்கள், நம்முடைய வீரப்பெரும்பாட்டியார் வேலு நாச்சியார், இவர்களுக்கெல்லாம் ஒரு கோட்பாடு, பண்டாரவன்னியன், எல்லாருக்கும் அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது. இதுதான் அவர்கள் எல்லோரும் ஏற்றுக்கொண்ட கோட்பாடு. அந்த வழியில் வந்த நம்முடைய தலைவர் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் அடிமையாக வாழ்வதை விட சுதந்திரமாக சாவது மேலானது, அதுவும் அந்த சுதந்திரத்திற்காக போராடி சாவது அதை விட மேலானது என்ற முழக்கத்தை முன்வைத்து ஒரு பெரும்படை கட்டி அவருடைய தோற்றம் என்பது என்பு உடன் பிறந்தவர்களே, என் உயிருக்கு நீ தாய் தமிழ் சொந்தங்களே, அவன் தாயின் வயிற்றிலிருந்து வந்தவன் அல்ல, தமிழ் தாயின் வரலாற்று பெருமகன் அவன். பல ஆயிரம் ஆண்டுகளாக அன்னை தமிழ் சமூகம் வேண்டி விரும்பி அடைகாத்து பெற்ற மகன் பிரபாகரன் என்ற பெருந்தகை.
நம்முடைய அப்பா நம்மாழ்வார் அவர்கள் சொல்வார்கள், இயற்கை ஒரு பேரிடரை பேரழிவை சந்திக்கும் போது தன்னை தற்காத்துக் கொள்ள புதிய ஒன்றை தகவமைத்துக் கொள்ளும் என்று. அப்படி உலகில் மூத்த இனம், 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு தொல்குடி சமூகம், ஒரு தமிழ் பேரினம் அழிவின் விளிம்பில் நிற்கும் போது ஒரு மீட்பனை, ஒரு நல் மேய்ப்பனை அதுவே பிரசவிக்கிறது. அதுதான் பிரபாகரன் என்ற பெருமகன். பாரதி, நம்முடைய பாட்டன் பெரும்பாவலன் பாரதி, அக்கினி குஞ்சொன்று கண்டேன் ஆங்கோர் காட்டில் ஒரு பொந்திடை வைத்தேன் வெந்து தணிந்தது காடுங்கிறான். அவன் கண்ட அக்கினி குஞ்சுதான் நம் அன்பு தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதையே புரிகுவதார் மகராசர்கள் உலகாளுதம் நிலையாம் எனும் நினைவா உலகால உனது தாய் மிகு உயிர்வாதை அடைகிறாள் உதவாத ஒரு தாமதம் உடனே வெளி தமிழா என்று புரட்சி பாவலன் முன்வைத்த முழக்கத்திற்கேற்ப எல்லோரும் உறங்கிக் கொண்டிருக்கும் போது ஒருவன் விழித்தான். அவன்தான் நம்முயிர் தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள். பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறந்தது, சிறுத்தையே வெளியே வா, எலியென உன்னை இகழ்ந்தவர் நடுங்க புலியென செயல் செய்ய புறப்படு வெளியே, நம்பினை பகலினை நள்ளிருள் என்று சிங்குட் பறவையே சிறகை விரி விரித்தான் ஒருவன், சிங்க இளைஞனே திருப்பு முகம் திறவிழி திறந்தான் ஒருவன். இங்கு நாட்டிற்கு இழிகழுதை ஆட்சியார் கைவிரித்து வந்த கயவர் நம்மிடை பொய் விரித்து நம் புலன்கள் மறைத்து தமிழுக்கு விளங்கிற்று தாயகம் பற்றி நமக்குள்ள உரிமை தமக்கென்பாரனில் வழி வழி வந்த உன் மடத்தனம் எங்கே, மொழி பற்றெங்கே, விழிப்புற்று இகழ்ச்சி நேர்ந்தால் இறப்போம் என்று புகழ்ச்சியையும் பூணாம் என்றும் வையம் ஆண்ட வண்டமிழ் மரபே கையிருப்பை காட்ட எழு எழுந்தான் ஒருவன். அவன்தான் நம்முயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். அவன்தான் முன்னம் தோன்றிய நிலத்தில் முடித்தவர், மூத்த தமிழ்மொழி குணர்வில் மூத்தவர், தென்னன் பாண்டியன் குமரி குடிமையர் திசையெல்லாம் பரந்துலகை ஆளந்தவர், இன்னரும் இயலிசை நாடகம் யாத்தவர், இந்திய நாவலன் தேயத்து இறைமையர். என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள், ஆயினும் என்ன இன்று இவர்கள் அடிமைகள். வான்முகில் மலையிடை வாழ்க்கை தொடங்கியவர், வளர்ந்தரு குறிஞ்சியில் காதலை உணர்ந்தவர், தேனுமில் முல்லை மருதம் நெய்தலை தீர ஆய்ந்து நல் இல்லறம் வகுத்தவர், காந்தரு பொருளையும் கழனியும் கண்டவர், கடலின் பரப்பையும் கடந்தையல் சென்றவர். என் தம்பி தெரியுமா, இவர்கள் தமிழர்கள், இருந்தும் என்ன இன்று இவர்கள் அடிமைகள். நம்முடைய தாத்தா பாவலர் ஏறு அந்த அடிமை தமிழ் சமூகத்தின் விலங்கை உடைக்க எழுந்த புரட்சியாளன் நம் உயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன் என்பதை தமிழ் இளம் தலைமுறைகள் புரிந்து கொள்ள வேண்டும்.
பைந்தமிழ் நாட்டில், பழந்தமிழர் நாட்டில் பைந்தமிழ் மொழியில் படிப்பதுதானே முறை. இளந்தரம் உரிமை எய்திடத் தடுக்கும் இளையர் முகத்தில் செவிபட அறைங்கிற பாவலரு எழுந்து செவிபட அறைந்த ஒரு மாபெரும் வீரன் நம்முடைய தலைவன் மேதகு வே. பிரபாகரன் அவர்கள் என்பதை என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் அறிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் சொல்வார்கள், ஈழத்தில் பிறந்தவரை இவர்கள் எப்படி தலைவராக இருக்கிறார்கள் என்று. இத்தாலியில் பிறந்தவரையே நீங்கள் தலைவராக இருக்கிற போது சில கூட்டங்கள் அதை ஏதோ பேசிட்டு இந்த கொடியை எங்க அண்ணன் கொடி நினைச்சிருக்காங்க. அவரே அவர் பாட்டன் கொடியை தர, அதுக்கப்புறம் அவர் ஒரு பேரை எடுத்தாரு, அதுக்கு பின்னாடி வந்த பேரை நான் அதை எடுத்துக்கேன். இது என் பரம்பரை கொடியப்பா. என் பாட்டன் கரிகால் சோழன் இருந்து அருண்மொழியும் அவன் மகன் அரசேந்திரனும் ஏந்தி பிடித்த கொடி. அது எங்கள் உயிர் கொடி, எங்கள் உறவு கொடி, எங்கள் உணர்வு கொடி, அதுவே எங்கள் புலிக்கொடி. தூக்கி பிடி, அவ்வளவுதான். எவனாவது குறுக்க குறுக்க இப்படி பேசிட்டு வந்தா திருப்பி அடி, அவ்வளவுதான், அவ்வளவுதான். தலைவன் என்றால் தலைவனுக்கு ஒரு கோட்பாடு இருக்கிறது. என் உடன் பிறந்தார்களே, தண்ணீரில் தன்னையே கரைத்து சுவையை கூட்டு முப்பை போல இருக்க வேண்டும் தலைவன். தன்னை எரித்துக் கொண்டு உலகத்திற்கு வெளிச்சத்தை பாய்ச்சுகிற மெழுகுவர்த்தி போல இருக்க வேண்டும் தலைவன். அப்படி இருந்த தலைவன் நம்முயிர் தலைவர் மேதகு வே. பிரபாகரன் அவர்கள். ஒரு புரட்சியாளனுக்கும் தலைவனுக்கும் வேறுபாடு இருக்கு. தலைவன் என்பவன் மக்களுக்காக போராடுகிறவன், புரட்சியாளன் மக்களை போராட தயார் செய்கிறவன். இரண்டுமாக இருந்த தலைவன் நம் உயிர் தலைவன். மக்களுக்காக போராடினார், போராட தயார் செய்தார். தலைவனும் புரட்சியாளனும் ஒருவனே. நீ சொல்லிப்பாரு, உனக்கு சோர்வு இருக்கும்போது தலைவர் பேர் முருகா முருகா என்பது போல பிரபாகரா பிரபாகரான்னு சொல்லிப்பாரு. நரம்பு முறுக்கேறதா இல்லையான்னு மட்டும் பாரு. என் தம்பி முரளி பிரபாகர் ரெண்டு பேரும் சேர்ந்து இசையமைத்து தயாரிச்சுக்க பாட்டை பார்த்தீங்கல்ல, ஒவ்வொரு வரியிலையும் மெய் செலுத்து நிற்குது. அது காரணம் அந்த ஒரே ரத்தம். புரட்சினா என்ன நீங்க பாக்குறீங்க. இப்ப நம்ம பாட்டன் இது பூலித்தேவன் தான் ஒரு மன்னர், அழகுமுத்துக்கோன்னா மன்னர், வேலுநாச்சியார்னா நம்ம பாட்டி அரசி, மருதுபாண்டியர்னா மன்னர்கள். படைக்கு வரணும்னா அரசர் கட்டளை வருவார்கள், ஆணைக்கு நாங்க வருவார்கள் மக்கள். ஆனால் தீரன் சின்னமலையார் அவன் சாதாரண குடிமகன், ஒரு வேளாண்குடியில் பிறந்த 9வது மகன். அவன் கூப்பிட்டு படைக்கு ஆழ்வாரானா புரட்சி. அதான் புரட்சி. ஒரு சாதாரண ஒருத்தன் கூப்பிட்டு வா அப்படின்னா போய் படையில சேர்ந்து சண்டையை போட்டு சாம வெள்ளக்காரனை ஏத்துனா எவன் வருவான்? வந்தான். அதனால தீரன் புரட்சியாளர், அவன் பேரன் பிரபாகரன் புரட்சியாளர். அதுதான் ஒரே ரத்தம், அதே வீரம் என்ற முழக்கத்தை முழக்கி. அது மாதிரி எங்கள் தலைவன் யாரு? அதிபர் மகனா, இல்ல நாடாண்ட முதலமைச்சர் மகனா, இல்ல மந்திரி மகன்? இல்ல, சாதாரண குடிமகன்.